Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்துல இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். யானும் 67. ஆராவின் அந்த குரலிலேயே தன் உணர்வு பெற்று நிமிர்ந்தவன், என்ன என்ன கேட்ட என்றான். அதில் அவனை ஒரு மாதிரியாக பார்த்தவள் ஆனந்த் இப்போது தன் நிலையிலேயே இல்லை என்று உணர்ந்து, ஒன்னும் இல்லை, நீங்க போய் குளிச்சுட்டு வாங்க, நான் கீழே இருக்கேன் என்று விட்டு வெளியேற அவனிடம் இருந்து விலகி செல்பவளையே சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்த ஆனந்த் குளியலறைக்குள் நுழைந்தான். ஆனந்தின் கடையில் வேலை செய்யும் 3 பையன்களை வரவழைத்திருந்தாள் ஆரா. அவர்களின் மூலம் அருகில் உள்ள ஒரு உணவகத்தில் இருந்து இங்கிருக்கும் ஆட்களின் எண்ணிக்கைக்கு ஏற்ப எளிமையான உணவு வகைகளை கொண்டு வர செய்திருந்தவள் வந்திருந்தவர்கள் அனைவரும் சாப்பிட்டு விட்டு செல்லும்படி அருகில் இருந்து பார்த்து கொண்டாள். அதே நேரம் அகல்யா, கஸ்தூரி, கீதா மூவரும் சகுந்தலாவின் அறையில் சுருண்டு படுத்து அழுது கொண்டிருக்க அவர்களை தேடி சென்று சாப்பிட ஆரா அழைக்க அவர்களோ அழுகையோடு அதை மறுத்தனர். அதில் அவர்களை சிறு அதட்டல் போட்டு கொஞ்சமாக சாப்பிட வைத்த பின்பே அங்கிருந்து நகர்ந்தவளை ரேகாவும் பார்த்து கொண்டு தான் இருந்தாள். ஆராவை போல் இந்த பொறுப்புகளை எல்லாம் இயல்பாக தன் கையில் எடுத்து செய்ய அவளால் முடியவில்லை. காலை முதல் கொஞ்சமும் ஓய்வில்லாமல் அங்கும் இங்கும் அலைந்து ஏதாவது ஒன்றை செய்து கொண்டேதான் இருந்தாள் ஆரா. இப்போதே குணா சொன்னதில் இருந்த பொருள் ரேகாவுக்கு புரிந்தது. அவளின் இயல்போ இல்லை வேறு எதுவோ ஒன்று ரேகாவை சட்டென இது போல எல்லாம் இறங்கி எதிலும் கலந்து கொள்ள முடியாமல் தடுத்து கொண்டிருக்க மற்ற வேலைகளை எல்லாம் குணாவிடம் கேட்டு செய்து கொண்டு இருந்தாள் ரேகா.
ஆனால் இது என் குடும்பம், என் பொறுப்பு என ஆரா எடுத்து செய்வது போல் அவளால் ஒன்ற முடியவில்லை. இப்போதும் விலகியே நின்ற ரேகாவை வந்து சாப்பிட அழைத்தவள் குணாவோடு ரேகாவையும் அமர வைக்க ஆனந்த் அங்கு வந்தான். அவர்கள் மூவரையும் அமர வைத்து ஆரா பரிமாற முயல, நீயும் உட்கார்ந்து சாப்பிடுதனோ, நீயும் காலையிலிருந்து சாப்பிடல தானே, காலையில இருந்து நீ எவ்வளவு வேலை செய்ற என தன்னருகில் அவளை அமர்த்தி கொண்டான் ஆனந்த். இதை கவனித்துவிட்டு வேகமாக எழுந்து வந்த கஸ்தூரி அனைவருக்கும் பரிமாற துவங்கினாள். யாருக்கும் சாப்பிடும் மனதே இல்லை என்றாலும் இரவில் சாப்பிடாமல் படுப்பது சகுந்தலாவிற்கு பிடிக்காது என்ற ஒரே காரணத்திற்காகவே அனைவரும் அரை கரண்டி அளவு சாதம் வைத்து சாப்பிட்டதாக பெயர் செய்து கொண்டிருந்தனர். அப்படியே இவர்களும் கொஞ்சமாக சாப்பிட்டுவிட்டு எழுந்து செல்ல மற்றதையெல்லாம் எடுத்து ஒழுங்குபடுத்த துவங்கினாள் ஆரா. அதே நேரம் அனைத்து ஏற்பாடுகளையும் செய்தவர்களுக்கு பணம் கொடுத்து அனுப்ப துவங்கினான் ஆனந்த். அனைத்தும் முடிந்து ஒவ்வொருவரும் ஆங்காங்கே சுருண்டு படுத்துக்கொள்ள அவர்களை கவலையோடு ஒரு பார்வை பார்த்தவாறே தன் அறைக்கு சென்ற ஆனந்த் அங்கு ஆரா இல்லாமல் போகவும் அவளை தேடிக்கொண்டு மீண்டும் கீழே வர அங்கும் ஆரா எங்குமே தென்படவில்லை. இதில் எங்கே போயிருப்பாள் என்ற யோசனையோடு பின்பக்கம் வரை சென்று தேடியும் ஆராவை காணவில்லை. அவள் வெளியிலும் செல்லவில்லை என்பது மட்டும் உறுதியாக ஆனந்துக்கு தெரியும். ஏனெனில் ஆனந்த் அவ்வளவு நேரமும் வெளிவாயிலில் நின்றுதானே அனைவருக்கும் பணத்தை கொடுத்து அனுப்பி கொண்டிருந்தான். அதனால் ஆரா இங்குதான் எங்காவது இருப்பாள் என ஒவ்வொரு இடமாக தேடி சென்று கொண்டே வந்தவன் இறுதியாக மொட்டை மாடிக்கு வர அங்குதான் தொலைதூர வானத்தை விரித்தபடி கைகளை கட்டியவாறு நின்றிருந்தாள் ஆரா. ஈர கூந்தலை விரித்து விட்டபடி இருளில் நின்றிருந்தவளை கண்ட நொடி அதுவரை அவளை காணாது தேடி அலைந்தவனுக்கு காடு மலையெல்லாம் தேடி கண்டு கொண்ட ஆசுவாசம் உண்டாக ஆராவின் அருகில் செல்ல முயன்றவனுக்கு ஏதோ ஒன்று தடுக்க மெல்ல கால்கள் பின்ன ஒவ்வொரு அடியாக எடுத்து வைத்து அவளை நெருங்கினான் ஆனந்த். அதில் அவன் வரும் அரவம் உணர்ந்து திரும்பி ஆனந்தை பார்த்து, எல்லாம் முடிஞ்சதா என்றாள் ஆரா. அவனும் ஆம் என தலையசைக்க வேறு என்ன பேசுவது என்று இருவருக்கும் தெரியாமல் போக அப்படியே இருவரும் அமைதியாக நின்றிருக்க, கொஞ்ச நேரம் இங்க உட்காரலாமா என்றிருந்தாள் ஆரா. அதில் சரி என ஆனந்த் தலையசைக்கவும் வழக்கமாக அவர்கள் இருவரும் அமரும் பெஞ்சில் சென்று ஆரா முதலில் அமர அடுத்து ஆனந்தும் சென்று அவள் அருகில் அமர்ந்தான். சில நிமிடங்கள் அப்படியே அமைதியில் செல்ல அருகருகே அமர்ந்திருந்தாலும் இருவரிடமும் எந்த பேச்சும் இல்லை. தலையை குனிந்தபடி வழக்கத்திற்கு மாறான உடல் மொழியோடு ஆனந்த் அமர்ந்திருப்பதைக் கண்டு, என்னாச்சு விஸ்வா, கஷ்டமாதான் இருக்கும், இது நாம யாருமே எதிர்பார்க்காததுதான், என்ன செய்ய முடியும், இப்படி நடக்கணும்னு இருந்தா நாம அதை தடுக்கவா முடியும், எனக்கு உங்க நிலைமை புரியுது, ஆனா இப்படியே இருக்காதீங்க, கொஞ்சம் உங்க மனசை தேத்திக்க பாருங்க என்றாள் ஆதரவான குரலில் ஆரா.
அவளுக்கு ஆனந்த் தன் துக்கத்தை எல்லாம் தனக்குள்ளேயே புதைத்து வைத்து கொண்டிருப்பது நன்றாக தெரிந்தது. குணா கூட வந்தவுடன் முதலில் கொஞ்சம் அழுது விட்டிருந்தான். ஆனால் ஆனந்த் இதுவரை துளியும் அழவில்லை என்பதை ஆராவும் கவனித்து கொண்டுதானே இருந்தாள். அவனுக்கு இந்த விஷயம் எந்த அளவுக்கு அதிர்வையும் வலியையும் கொடுத்திருக்கும் என நன்றாகவே புரிந்து வைத்திருந்ததால் இப்படி தனக்குள்ளேயே அவன் மருகிக் கொண்டிருப்பதை காண முடியாமல் அதிலிருந்து ஆனந்த் மீண்டு வரவேண்டும் என பேசிக் கொண்டிருந்தாள் ஆரா. அவள் பேசுவது எதற்கும் ஆனந்திடமிருந்து எந்த ஒரு எதிர்வினையும் வரவே இல்லை. தலையை கூட நிமிர்த்தாமல் அப்படியே அமர்ந்திருந்தவனையே ஆரா சில நொடிகள் அமைதியாக தலையை மட்டும் திருப்பி பார்த்து கொண்டிருக்க, தனு ப்ளீஸ், நான் உன்னை கட்டி பிடிச்சுக்கவா என்று கேட்பதற்குள் ஆனந்த் அத்தனை தயங்கி தடுமாறி வார்த்தைகளை ஒவ்வொன்றாக உதிர்க்க, இப்போது நன்றாக திரும்பி அவனை பார்த்தாள் ஆரா. ஆராவின் இந்த பார்வையை எதிர்கொள்ள முடியாமல், ப்ளீஸ், தப்பா எதுவும் இல்லை எனக்கு என்று ஆனந்த் தடுமாறும் போதே எழுந்து வந்து அவன் முன் நின்றிருந்தவள் வேறு எதுவும் பேசாமல் ஆனந்தை இழையோடு சேர்த்து அணைத்து கொள்ள அந்த தருணத்திற்காகவே காத்திருந்தது போல் அவளை கட்டி கொண்டு கதறி தீர்த்து விட்டான் ஆனந்த். அவன் மனதில் உள்ள துக்கம் அனைத்தும் அந்த கண்ணீரில் கரைந்து வெளியே வரட்டும் என்பது போல அமைதியாக ஆனந்தின் சிகையை வருடியவாறு நின்றிருந்தாள் ஆரா. அவனை சமாதானப்படுத்த நினைத்து எதையும் பேசி ஆனந்தின் மௌன நிலையை கலைக்க விரும்பாமல் அமைதியாகவே இருந்தாள் ஆரா. ஆனந்தின் இந்த நிலையை ஆராவால் நன்றாகவே புரிந்து கொள்ள முடிந்தது. மற்றவர்களிடம் எவ்வளவுதான் தைரியமாக பேசி முன்னின்று அனைத்தையும் எடுத்து செய்து முடித்து இருந்தாலும் அவனின் துக்கத்தை பகிர்ந்து கொள்ள தன்னைதான் தேடுகிறான் என புரிந்தது. ஆராவும் அப்படித்தானே. மற்றவர்களிடம் எவ்வளவு தைரியமாக இருந்தாலும் அவள் குழந்தையாய் மாறி ஆறுதலையும் அரவணைப்பையும் தேடுவது ஆனந்திடம் மட்டும்தானே. இப்போது அதே நிலையில்தான் ஆனந்தும் இருப்பது புரிய மற்றவர்களின் முன் தைரியமாக காண்பித்து கொண்டவன் தன்னிடம் மட்டுமே ஆறுதல் தேடி சரணடைந்திருப்பதைக் கண்டு அவளின் விழிகளும் கண்ணீரை நிற்காமல் பொழிந்து கொண்டிருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக அழுது தன் மனதில் உள்ள வலியை எல்லாம் கண்ணீரில் கரைத்திருந்தவன், நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை தனு, கொஞ்சம் கூட நான் இதை எதிர்பார்க்கல. இப்படி ஒன்று நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா ஊருக்கே போயிருக்க மாட்டேன் என ஆனந்த் நடந்த அனைத்தையும் தன் தவறினால்தான் நடந்தது என்பது போல பேசிக் கொண்டிருந்தான். குழந்தையைப் போல பேசாதீங்க விஸ்வா. இதுதான் நடக்கணும்னு இருந்தா யார் இருந்தாலும் யார் இல்லைனாலும் அது நடந்தே தீரும். இதுக்கு நீங்க எந்த வகையிலும் காரணம் இல்லை. அவங்க விதி முடிஞ்சு போச்சு விஸ்வா. அதான் நம்மளையெல்லாம் விட்டு போயிட்டாங்க. இதுக்கு நீங்க ஏன் உங்களை வருத்திக்கிறீங்க? இதுல உங்க தவறு எதுவுமே இல்லை என்று சமாதானம் செய்ய துவங்கினாள் ஆரா. ஆனா நான் இங்க இருந்திருந்தா அவங்க கடைசி நிமிஷத்துல அம்மா கூடவே இருந்திருப்பேன் இல்ல?
அவங்கள நான் பக்கத்துல இருந்து பார்த்திருப்பேன்ல, இப்போ என்னால அப்படி கூட இருக்க முடியாம போச்சே என்று அப்போதும் ஆனந்த் சமாதானமாகாமல் தன் மனதில் போட்டு குழப்பிக் கொண்டிருந்ததை எல்லாம் வார்த்தைகளின் வழியாக அவளிடம் கடத்தி கொண்டிருந்தான் ஆனந்த். அதான் நான் இருந்தேனே, நீங்க வேற நான் வேறையா விஸ்வா? அத்தை இனி நம்ம கூட இல்லைன்னு நீங்க நினைக்காதீங்க. நம்ம கூடவே தான் இருக்காங்க. கண்டிப்பா அவங்க நம்ம கூட தான் இருப்பாங்க. அத்தையோட ஆசை வேண்டுதல் எல்லாம் என்ன? அவங்க பிள்ளைங்க எல்லாம் நிம்மதியா சந்தோஷமா வாழணும், அதுதானே. அப்படியே நீங்க எல்லாம் இருந்தா அவங்களும் சந்தோஷப்படுவாங்க, அவ்வளவுதான். அதற்கான முயற்சிகளை எடுங்க. முழு மனதோடு நம்ம ஆசீர்வதிச்சு நம்ம கூடவே இருப்பாங்க. இப்படி நீங்க கலங்கி உட்கார்ந்து இருந்தா அவங்களுக்கு பிடிக்குமான்னு யோசிங்க விஸ்வா என்றாள் பொறுமையான குரலில் ஆரா. ஆரா சொல்வதில் உள்ள உண்மை புரிய கலங்கிய விழிகளோடு அவளை நிமிர்ந்து பார்த்தவன், நான் இப்படியெல்லாம் செஞ்சா அம்மா சந்தோஷப்படுவாங்க இல்லதனோ என்றான் ஏக்கமும் எதிர்பார்ப்பும் கூடிய குரலில் ஆனந்த். இது என்ன கேள்வி விஸ்வா? கண்டிப்பா சந்தோஷப்படுவாங்க. அவங்க ஆசையும் அதுதானே. போதும், இவ்வளவு நேரம் அழுதது எல்லாம் போதும், போய் ரெஸ்ட் எடுங்க. இதோட எல்லாம் முடிஞ்சிடல, இன்னும் நமக்கு நிறைய வேலைகளும் பொறுப்பும் இருக்கு. இனி எல்லாத்தையும் முன்னிருந்து செய்ய உங்களுக்கும் உடலும் மனமும் உறுதியா இருக்கணும். போய் தூங்குங்க என்றாள் ஆரா. அதில் அதுவரை இருந்த பார்வை மாறி யோசனையாக ஆராவை பார்த்தவன் ஏதோ கேட்க வந்து தயங்கி நிறுத்த, என்ன என்றாள் ஆரா. இல்ல நீ என்று துவங்கி ஒரு நொடி விட்டு, நான் அந்த ரூம்ல இருப்பேன்னு தான் உனக்கு அங்க வர பிடிக்காம இங்க வந்து நிக்கிறியா? உனக்கு பிடிக்கலன்னா சொல்லு, நான் வேணும்னா அம்மாவோட ரூம்ல போய் படுத்துக்கிறேன், நீ நம்ம ரூம்ல என்று அதற்கு மேல் எதுவும் சொல்ல தெரியாமல் தயங்கி நிறுத்தினான் ஆனந்த். அவனையே கைகளை கட்டிக்கொண்டு தீர்க்கமாக பார்த்தவள், எப்படி நீங்க அத்தை ரூம்ல போய் படுப்பீங்க? அங்கதான் கஸ்தூரியும் அகல்யா அண்ணியும் படுத்திருக்காங்களே என்றாள் ஆரா. ஓ, அப்போ நான் பூரணி அத்தை ரூமுக்கு என்று மீண்டும் ஆனந்த் துவங்கவும், அங்கேயும் சொந்தக்காரங்க தங்கியிருக்காங்க என்றாள் அடுத்ததாக ஆரா. ஓ என அவள் சொன்னதை உள்வாங்கியவன், அப்போ நான் வேணும்னா இங்க மொட்டை மாடியில படுத்துக்கிறேன், நீ நம்ம ரூம்ல நிம்மதியா படுத்து தூங்குதானோ என்று சொல்லி முடிக்க, ஏன் சார் நான் ரூம்ல இருந்தா நீங்க அந்த ரூமுக்கு வரமாட்டீங்களா என்றிருந்தாள் ஆரா தீர்க்கமான குரலில். அவளின் அந்த குரலிலும் கேள்வியிலும் சட்டென பதறி எழுந்து நின்று விட்டிருந்தவன், இல்ல நான் அப்படி சொல்லல, நீ இங்க வந்து இந்த நேரத்துல என்று தயங்கவும், ஆமா தூக்கம் வரல, சரியா சொல்லணும்னா தூங்க பிடிக்கலன்னு கூட சொல்லலாம். நேத்து இந்த நேரம் வரை இந்த உலகத்துல நம்ம கூட இருந்தவங்க இப்போ இல்ல. என்ன வாழ்க்கை இது? நிலையில்லாத வாழ்க்கை, நிலையில்லாத உலகம். அதுக்குள்ள ஒவ்வொருத்தர் வாழ்க்கையிலையும் எத்தனை பிரச்சனைகள், எத்தனை சச்சரவுகள். நிரந்தரம் இல்லாத வாழ்க்கையில என்ன எல்லாம் செஞ்சுட்டு இருக்கோம்னு யோசிச்சுட்டு இருந்தேன். காலையில இருந்து நீங்க வர்ற வரைக்கும் அத்தைக்கு எந்த குறையும் இல்லாம எல்லாம் செஞ்சு முடிக்கணும்னு ஒரு வேகத்துல ஓடிட்டு இருந்த எனக்கு அவங்கள பத்தி யோசிக்க கூட நேரம் இல்லை. எல்லாம் உள்ளேயே போட்டு ஒரு மாதிரி அழுத்திட்டு இருக்கு. அதான் கொஞ்சம் இங்க வந்து வெளிக்காத்துல நின்னேன் என்று விளக்கம் அளித்தாள் ஆரா. அச்சோ, நான் தான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேனா என்று ஆனந்த் மீண்டும் ஏதோ சொல்ல துவங்கவும், புரியுது விஸ்வா, நான் இன்னும் கோபமா இருக்கேனான்னு கேக்குறீங்க அதுதானே? அன்னைக்கே நான் இதற்கான பதில சொல்லிட்டேன். எனக்கு இப்போ உங்க மேல அந்த கோபம் எல்லாம் இல்லை. எனக்குன்னு சில கடமைகள் இருக்கு விஸ்வா. அதுக்காகத்தான் நான் அன்னைக்கு நீங்க அவ்வளவு கேட்டும் இங்க வராம இருந்தேன். இப்போ இங்க இருக்க வேண்டியதும் என் கடமைதான். நீங்க ரெண்டையும் யோசிச்சு குழப்பிக்காதீங்க. போய் கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க. நான் இன்னும் கொஞ்ச நேரம் இந்த காத்துல இருந்துட்டு வரேன் என ஆனந்தை கீழே அனுப்பி வைத்தாள் ஆரா. ஆனந்திற்கு அங்கிருந்து செல்ல மனமே வரவில்லை. ஆராவின் அருகில் இப்படி அமர்ந்திருப்பதே ஏதோ ஒரு மன தைரியத்தையும் ஆறுதலையும் ஆனந்திற்கு கொடுக்க சகுந்தலாவின் இழப்பை இவளின் அருகாமையில் மறக்க முயன்றான் ஆனந்த். ஆனால் இப்போதும் ஆராவுக்காக யோசித்து அவளின் மன அமைதியை கெடுக்க விரும்பாமல் அமைதியாக இறங்கி சென்றான் ஆனந்த். முகம் சோர்ந்து இறங்கி செல்பவனையே சில நொடிகள் பார்த்தபடி இருந்தவள் மீண்டும் முன்பு போலவே எங்கோ வெறுத்தபடி நின்றுவிட்டாள். கொஞ்ச நேரத்துக்கு பின் ஆரா கீழே இறங்கி வர ஆனந்த் தலையணையை சாய்த்து வைத்து விழிமூடி சாய்ந்து அமர்ந்திருப்பது தெரிந்தது. நீங்க இன்னும் தூங்கலையா? கொஞ்சம் ரெஸ்ட் எடுங்கன்னு தானே சொன்னேன். காலையில சீக்கிரம் எழுந்திருக்கணும், நிறைய வேலை இருக்கு என ஒரு அதட்டலோடு சொல்லியபடி ஆனந்துக்கு அந்த பக்கம் வந்து படுத்தாள் ஆரா. அதற்கு பதில் எதுவும் சொல்லாமல் அவளையே சில நொடிகள் பார்த்து கொண்டிருந்தவன் ஆரா தன் அருகில் வந்து படுத்த அடுத்த நொடி அவளின் கையை எடுத்து தன் இரு கரங்களுக்குள் பத்திரமாக பொதித்து வைத்தது போல் பிடித்து கொண்டவன் விழிகளை மூடிய சில நொடிகளிலேயே உறங்கிப் போனான் ஆனந்த். சகுந்தலாவின் 16 நாள் சடங்குகள் எல்லாம் முடியும் வரை அமைதியாக இருந்த ஆனந்த் அடுத்ததாக முதலில் சுந்தரியின் திமிரை அடியோடு அழிக்கும் வேலையைத்தான் செய்து முடித்தான். அதன்படி சுந்தரி குடும்பம் வாடகைக்கு இருந்த வீட்டின் உரிமையாளரைத்தான் நேரில் வரவழைத்து பேசினான் ஆனந்த். முதலில் அவருக்கு தங்களுக்கும் சுந்தரி குடும்பத்திற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என புரிய வைத்தான் ஆனந்த். ஏனெனில் 4 மாதங்களாக வாடகை தராமல் இழுத்தடித்து கொண்டிருந்த சுந்தரி இப்போது சகுந்தலா திடீர்னு இறந்த துக்கத்தில் இருக்கும் ரேகா கொஞ்சம் மனம் தேறி வந்த பிறகு மொத்தமாக செட்டில் செய்து விடுவாள் என சொல்லிதான் அவகாசம் அவரிடம் வாங்கியிருந்தார்.
அதை நம்பியே ஆனந்தின் மேல் இருந்த மரியாதையின் காரணமாக அவரும் அமைதியாக இருந்தார். இதை பற்றி உரிமையாளரின் தம்பியின் மூலம் அறிந்தே அவரை நேரில் வரவழைத்திருந்தவன் அனைத்தையும் தெளிவாக அவருக்கு விளக்கினான். இங்க பாருங்கண்ணா, உங்களை எனக்கு பல வருஷமா தெரியும். எங்க பெயரை சொல்லி யாரோ உங்களை ஏமாத்திட்டு இருக்கிறத என்னால வேடிக்கை பார்க்க முடியாம தான் உங்களை நேர்ல கூப்பிட்டு பேசுறேன். அவங்களுக்கும் எங்களுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. இனி என்ன நம்பி அவங்களுக்கு செஞ்சேன்னு எதையும் செஞ்சுட்டு நான் திரும்ப கொடுப்பேன்னு எதிர்பார்க்காதீங்க. அவங்க கூட இருந்த உறவை நான் மொத்தமா முடிச்சு சில மாசமாச்சு. வேணும்னா எங்க அண்ணன் கிட்ட கேளுங்க என தனக்கு அருகில் அமர்ந்திருந்த குணாவை கையை காண்பித்தான் ஆனந்த். குணாவும் உரிமையாளரிடம் ஆனந்த் சொன்னதையே சொல்லவும் இனி தான் பார்த்து கொள்வதாக கூறி கிளம்பியவர் அன்றே சுந்தரியின் வீட்டின் முன் சென்று நின்று சத்தம் போட்டு அவர்களை வீட்டை காலி செய்யுமாறு விரட்டினார். அவர்கள் இந்த வீட்டிற்கு குடி வந்தபோது 6 மாத வாடகையை முன் பணமாக கொடுத்திருந்தனர். அதில் 4 மாத வாடகையை கழித்து கொண்டு மீதம் உள்ளதை அவர்கள் முன் தூக்கி வீசி இருந்தவர் 2 நாளில் அவர்கள் வீட்டை காலி செய்ய வேண்டும் என்று கூறிவிட்டு சென்றார். எப்போதும் இது போன்ற சமயங்களில் பணத்தை பற்றிய கவலையே இல்லாமல் உதவ முன்வரும் ரேகா இப்போது இவர்களின் அழைப்பை கூட ஏற்கவில்லை. இந்த வீட்டிற்கு வந்தபோது கூட தன் நெக்லஸை அடகு வைத்து ரேகா தான் முன் பணம் கொடுத்திருந்தாள். பின் ஆனந்திடம் அதையும் இதையும் சொல்லி பணம் வாங்கி அதை மீட்டெடுத்திருந்தாள் ரேகா. 2 நாட்களுக்குள் வேறு வீடு பார்த்து அட்வான்ஸ் கொடுத்து குடி போக வேண்டும் என்றால் அதற்கு பணம் தேவை. இனி ரேகா அன்று சொல்லிவிட்டாள் என்பதற்காக அப்படியே உட்கார்ந்து இருந்தால் வேலைக்கு ஆகாது என புரிந்து கொண்ட கல்பனாவை அழைத்து கொண்டு ரேகாவை நேரில் பார்த்து பணம் கேட்க கிளம்பி சென்றார் சுந்தரி. ஆனால் இவர்கள் இதைத்தான் செய்வார்கள் என அறிந்திருந்த ஆனந்த் குணாவிடம் சொல்லி ரேகாவை எச்சரித்து இருக்க, நான் இப்போ என்ன நிலைமையில இருக்கேன்னு உங்களுக்கே தெரியும் தானேம்மா, என்கிட்ட ஏது பணம் என்றாள் ரேகா. என்னடி இப்படி சொல்ற? சரி நகையையாவது கொடு, நான் அடகு வச்சு பணத்தை ஏற்பாடு செஞ்சுக்கிறேன் என்று சுந்தரி கேட்கவும், என்கிட்ட நகையெல்லாம் எதுவும் இல்லம்மா, இப்போதான் அவர் தொழில் ஆரம்பிக்க நகையை எல்லாம் அடகு வச்சார். நானே அடுத்த வாரம் குழந்தைங்களுக்கு ஃபீஸ் கட்ட என்ன செய்யறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன் என குணா சொல்லி இருந்தபடியே பேசினாள் ரேகா. அதில் ரேகாவே எதிர்பாராத ஒன்றாக, ஆமா இப்போ அதுங்க படிச்சு என்ன கலெக்டர் ஆக போகுதுங்களா? அங்க நல்ல சாப்பாடு இல்லாம நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், இதுங்களுக்கு ஃபீஸுக்கு வேற தண்டம். கவர்மெண்ட் ஸ்கூல்ல எடுத்து போய் ரெண்டையும் சேர்த்து விடு, அந்த காசு இருந்தா ஒரு மாசம் குடும்பத்தை பார்க்கலாம் என்று எரிந்து விழுந்தார் சுந்தரி.
அதற்கும் ஒருபடி மேலே போய், உன் கழுத்துல இருக்க தாலி செயினை கழட்டி கொடு, இப்போதைக்கு அதை வித்து நாங்க வீடு பாத்துக்கிறோம், அப்புறம் உன்னால எப்போ முடியுதோ அப்போ எங்க செலவுக்கு பணத்தை ஏற்பாடு செஞ்சு கொடு என்றிருந்தாள் கல்பனா. ஆமா, அந்த குடிகாரனுக்கு இது ஒண்ணுதான் குறைச்சல், அவனோட நீ வாழறதே அதிகம், இதுல தங்கத்துல தாலி ஒண்ணுதான் குறை, வெறும் மஞ்சளை கட்டிக்க போதும். அன்னைக்கு பார்த்த இல்ல என்கிட்ட எவ்வளவு திமிரா பேசுறான்னு, ஒன்னும் இல்லாம இருக்கும்போதே இவனுக்கு இவ்வளவு திமிருன்னா இன்னும் இவன் எல்லாம் நல்லா இருந்தானா கையிலேயே பிடிக்க முடியாது என்றார் முகத்தை தோளில் இடித்தபடி சுந்தரி. ஆமா ரேகா, நான் சொல்றத கேளு, உன் புருஷனை குடிய நிறுத்த விடாத, மறுபடியும் குடிக்கவை, அப்போதான் இப்போ ஆரம்பிச்சு இருக்க மெஸ்ஸ ஒழுங்கா நடத்த முடியாம நஷ்டமாகும். மறுபடியும் இதையே காரணமா வச்சு அந்த வீட்டுக்கு நீ போயிடலாம், அதுதான் நம்ம எல்லாருக்கும் சரியா வரும். இங்க உக்காந்துக்கிட்டு நீ உன் புருஷன் கையை எதிர்பார்த்து வரவு செலவுக்கு கணக்கு பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நீ அங்க இருந்தா நமக்கு பணத்துக்கு முன்ன போலவே எந்த பிரச்சனையும் இருக்காது என்றாள் கல்பனா. இதில் அவர்களை ஒரு வெறுப்பான பார்வையோடு பார்த்த ரேகா, இவர்களுக்காகவா இத்தனை நாள் அத்தனை பேரையும் எதிர்த்து எல்லாம் செய்தோம் என்று தோன்ற, அன்னைக்கே உங்களை இங்க வராதீங்கன்னு சொன்னேன், இப்பவும் வீடு தேடி வந்திருக்கீங்களேன்னு தான் மரியாதை கொடுத்து பேசுறேன். கழுத்தை பிடிச்சு வெளியே தள்ளுறதுக்கு முன்ன நீங்களே வெளியே போயிடுங்க, இனி உங்களுக்கு ரேகான்னு ஒரு பொண்ணு இல்ல என்றாள் ஆத்திரத்தோடு ரேகா. அதில் ரேகாவை திட்டிக் கொண்டே வெளியே சென்றவர்களுக்கு இனி இவர்களிடம் இருந்து எந்த உதவியும் பெற முடியாது என்று புரிய, இப்போது கையில் மொத்தமாக இருக்கும் அந்த மீதமுள்ள 2 மாத வாடகை பணத்தை வைத்துக்கொண்டு என்ன செய்துவிட முடியும் என புரியாமல் குழப்பமே மிஞ்சியது. அந்த பணத்திற்கு தகுந்த வகையில் வேறொரு வீடு பார்க்க வேண்டும் என்றால் அப்படி ஒரு வீடு அந்த பகுதியிலேயே கிடையாது. வேறு எங்காவது குறைந்த விலையில் வாடகைக்கு வீடு பார்க்க முயன்றாலும் அங்கும் 6 மாத வாடகையாவது முன் பணமாக கொடுக்க வேண்டும். அதற்கும் இப்போது இவர்களிடம் பணமோ இல்லை நகையோ எதுவும் கிடையாது. ரேகா தனக்கென வாங்கிய நகைகளில் சிலவற்றை கல்பனாவுக்கும் கொடுத்துத்தான் வைத்திருந்தாள். ஆனால் அதையும் இவர்களுக்கு தெரியாமல் சுந்தரியின் மகனும் கணவனும் சேர்ந்து திருடி சென்று குடித்து அழித்திருந்தனர். அதையும் இப்போது தேடி அதுவும் இல்லை என புரிந்து செய்வதறியாது வீதியில் நின்றனர் சுந்தரியின் குடும்பத்தினர்.